அனைவருக்கும் வணக்கம். காலிஃப்ளவர் ஒரு பக்கோடா தான் செய்ய போகிறோம். இது வந்து பெரிய பெரிய பூ. இது ஒரு கே ஒரு பூ பார்த்திங்கன்னா குறைஞ்ச ஒரு ரெண்டு கிலோ வெயிட்டாவது வரும். அந்தளவுக்கு பெரிய பூ வச்சுக்கிங்களா. அதான் ஒரு நாலு கிலோ கணக்கு வச்சுங்களா. நாலு கிலோ காலிஃப்ளவர் நம்ம வந்து ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு ஒரு பக்கோடா தான் செய்ய போகிறோம். அது பெரிய பூ, நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக பூ இருக்குது. இந்த பூவை நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணிட்டு க்ளீனாக அந்த தண்ணி சூடு சூடு பண்ணிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு பத்து நிமிஷம் வேக வேக வைக்காமல் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு நம்ம தேவையான மசாலா போட்டு சூப்பரான ஒரு பக்கோடா இன்றைக்கி செஞ்சிடலாம். ஓகேங்களா? அதாவது குழந்தைங்க பெரியவங்க அத்தனை பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய பக்கோடா தான் இது. எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பூ வந்து சூப்பராக கட் பண்ணிடலாம். இப்போது காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய போகிறோம். தண்ணி சூடாக சூடு சூடாகிட்டு இருக்குது. தண்ணி சூடாக தான் இருக்குது இப்போதைக்கு. உப்பு போட்டாச்சு. அடுத்து மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா இதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரை போட்டு நல்லா பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகிருக்கு. மஞ்சள் உப்பு போட்டாச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த காலிஃப்ளவரை போட்டு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். தண்ணி முங்குற அளவுக்கு நல்லா அமுத்தி விட்ருங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு முறை ஃபஸ்ட் நல்லா கழுவி இருக்கும். கழுவுனதுக்கு அப்புறமா நம்ம சுடு தண்ணியும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா இதில் சூடாக்கி தண்ணி சூடு தண்ணி வச்சு வச்சுருக்கோம். அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நம்ம பக்கோடா சூப்பர் பக்கோடா செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? நெய் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இந்த காலிஃப்ளவர் பக்கோடா போடுறதுக்கு இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வந்து நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டு எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறோம். ரெண்டு முட்டை. நீங்கள் முட்டை தேவையில்லைன்னா ஆப்ஷன் தே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் முட்டை பிடிக்கும் சாப்பிடுவோம், அதனால் போடுறோம். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்களா, முட்டை போட வேண்டாம், கேன்சல் பண்ணுறேங்க. ஓகேங்களா? இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நூறு கிராம் போட்டிருக்கோம். இது வந்து சில்லி பவுட்ரு, தனி மிளகாய் தூள் ஒரு பத்து ரூபா ஆச்சி பவுட்ரு தான் ஆச்சி பாக்கெட் போட்டிருக்கோம். இதே போல் இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லி ரெண்டு டீஸ்பூன், இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், கடல மாவு அஞ்சு டீஸ்பூன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு ரெண்டு ரெண்டு கட்டி எடுத்துருக்கோம். அடுத்து இஞ்சி எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பச்சரிசி ரெண்டு டீஸ்பூன். இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்டோம். நம்ம இஞ்சி பேட் இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு பேஸ்ட்டு இந்த சேர்க்குறீங்களா, அதுக்குள்ளே அந்த சேர்க்காம இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதில் தேவையான மசாலா எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தாங்க தேவையான மசாலா. இப்போது இதில் போட்டு க்ளீனாக ரெடி கலந்துக்கலாம். நெய் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். இது வந்து கடல மாவு அஞ்சு டீஸ்பூன், ஓகேங்களா? இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அஞ்சு டீஸ்பூன். அதாவது ஒரு பூ சின்ன பூவாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் போதுமாக இருக்கும். நம்ம ரெண்டு பூ எடுத்துக்கோம், அதுவும் பெரிய பூவாக எடுத்துருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? மல்லி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அடுத்தது கரம் மசாலா. நீங்கள் தேவையான அளவு சேர்த்துங்க. வீட்டு மிளகாய்த்தூள், உப்பு நீங்கள் தேவையான அளவு சேர்த்துங்க. ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், தனி மிளகாய்த்தூள், காரம் மசாலா, இது வந்து கலருக்காக காஷ்மீர் சில்லி. அடுத்தது ரெண்டு முட்டை, அடுத்தது எலுமிச்சம்பழம் சாறு, இது மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சரிசி பேஸ்ட்டு. இவ்வளோ தாங்க சேர்க்கணுதெல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாம் ஒன்றா கலந்துடலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டாச்சுங்க. போடுறதுக்கு அப்படியே க்ளீனாக கலந்துங்க. நீங்கள் தயிர் இருந்தால் அதில் தயிர் கூட ஒரு ஐம்பது மில்லியோ நூறு மில்லியோ சேர்த்துக்கலாம். நான் தயிர் இல்லாதால சேர்க்கல, இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துருப்பேன். ஓகேங்களா? நல்லா கலந்துடலாம். மசாலா பாருங்க சூப்பராக கலந்தாச்சுங்க. இப்போது இந்த பூ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், இதை போட்டு கலந்துடலாம். மசாலா வந்து கட்டியாக தான் கலந்துருக்கும். இந்த பூ வந்து நல்லா போட்டு கலந்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் தண்ணி தெளிச்ச மாதிரி பண்ணி மசாலா தடவிக்கலாம். ஓகேங்களா? க்ளீனாக கலந்துடலாம் மசாலா. தண்ணி பத்தலைன்னா லாஸ்ட்டில் ஒரு லேசாக தெளிச்சிட்டு கலந்துடலாம் மசாலா. ஓகேங்களா? இப்போ இந்த அளவு நல்லா கலந்துருக்கோம். இப்போ இன்னும் தண்ணி பத்தலை, லைட்டாக தண்ணி தெளித்து கலந்துடலாம். இதாங்க மசாலா, உப்பு, காரம் எல்லா மசாலா க்ளீனாக போட்டு கலந்து க்ளீனாக வச்சிட்டோம். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊட்டுங்க. ஊறுனதுக்கப்புறம் க்ளீனாக எண்ணெயில் போட்டு காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பராக எடுத்துடலாம். ஓகேங்களா? மசாலா தடவியாச்சு. அப்படியே இந்த ஹாட் பாக்ஸில் ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அப்படியே சூப்பரான காலிஃப்ளவர் பக்கோடா போட்டுடலாம். ஓகேங்களா? அப்புறம் cauliflower sixty five masala போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுடலாம் இப்போ. ஓகேங்களா? சூப்பராக வந்து மசாலா போட்டு நல்லா ஊறி இருக்குது. உப்பு காரம்லாம் சூப்பராக அருமையாக போட்டிருக்கோம். அப்படியே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பக்கோடா போட்டு சூப்பர் சூப்பராக மொறு மொறுன்னு எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒரு பீஸாக போட்டுடலாம். ஒரு ஒரு பீஸாக போட்டுடலாங்க, க்ளீனாக ஒட்டாமல் இருக்கும். கும்பலாக போட்டிங்கன்னா பீஸ் வந்து ஒட்டி வந்துடும். தனித்தனியாக ஒரு பீஸாக போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எண்ணெய் கரெக்டாக காஞ்சதுக்கப்புறமா போடுங்க, அப்போ நல்லாயிருக்கும்.
இவ்வளோ தாங்க. அப்படி நல்லா வேகட்டும். அப்படியே நல்லா திருப்பி விடுங்க. தேவையான திருப்பி போட்டு திருப்பி விட்ருங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். க்ளீனாக எடுத்துடலாம். ஆனால் வெந்திருக்கு பாருங்கள், கலர் சூப்பரான கலர் வந்திருக்கு. இப்போ நல்லா வெந்து நல்லா சூப்பராக கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். அருமையாக இருக்கும். அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். லைட்டாக எண்ணெய் சூடாகட்டும். ஒரு முறை போட்டு எடுத்தாச்சுங்க. இன்னொரு முறை போட்டுடலாம். நல்லா வேகட்டும். வெந்தயம் திருப்பி போடலாம். அப்படியே மாவு உதிராமல், சில பேர் செஞ்சால் மாவு உது உதிரிடும். இது மாவெல்லாம் உதிராமல் மொறு மொறுன்னு சூப்பராக செய்திருக்குங்க. ஓகேங்களா? நல்லா திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி போட்டிருக்கோம். நல்லா சூப்பராக கலர் வந்துகிட்டு இருக்கு. மொறு மொறுன்னு அப்படியே எடுத்துடலாம். கலர் சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் மொறு மொறுன்னு வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் ரெண்டு டைம் போடணும், போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்படியே போட்டுடலாங்க. மசாலா நல்லா ஊறிச்சுன்னா நல்லா அருமையாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு ஒரு பீஸாக போடுங்க, ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இவ்வளோ தாங்க. சூப்பராக போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி நல்லா வெந்துட்டுருக்கு. இல்லை சூப்பர் கலராக வந்துது. நல்லா க்ளீனாக வெந்திருக்கு. அருமையாக இருக்குங்க.
இவ்வளோ தாங்க. இந்த அளவுக்கு சூப்பராக செய்துட்டு அருமையாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுடலாம். நல்லா திருப்பி போட்டுங்க. சூப்பர் கலர் வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. அப்படியே எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த அளவுக்கு கலர் வந்தால் போதுமாக இருக்கும். எடுத்துடலாம் இப்போது. அதுதாங்க எடுத்துடலாம் இப்போது. ஸோ இல்லாத லாஸ்ட்டு சூப்பராக கலர் வந்துச்சு. அப்படியே சிக்கன் கபாப் போலவே தெரியும் பார்க்குறது. சிக்கன் கபாப் எப்படி இருக்குது, சிக்கன் அதே போல் இருக்கும் பார்க்குறது. ஓகேங்களா? எடுத்துடலாம் இப்போ. பாருங்க, cauliflower sixty five பக்கோடா சூப்பராக போட்டோம். நல்லா கலர் அருமையான கலரில் வந்திருக்கு. மொறு மொறுன்னு மாவு உதிராமல் மொறு மொறுன்னு அருமையாக போட்டிருக்கோம். அப்படியே ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தாலும் எப்படின்னு. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க அத்தனை பேருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாயங்கால டைமில் போட்டு தரலாம், இல்லை காலையில் போட்டு தரலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்படி சாப்பிட்டு பார்த்தாலும் அந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம், வணக்கம். ஓகேங்களா? பார்த்துடலாம். மொறு மொறுன்னு சூப்பராக செய்திருக்கோம். இதே போல் cauliflower sixty five பக்கோடா நீங்களும் போட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். Okay guys.